omnamashivaya. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam. அன்பருக்கு அன்பர்களே, இனிய காலை வணக்கம். இன்று திருப்பள்ளி எழுச்சியின் 10வது பாடலை பாடி இந்த திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாடல் தொகுப்பை நிறைவு செய்கிறோம். திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை மனமுருகி பாடும் எந்த ஆன்மாவும் நிச்சயம் ஈசனை உணர்ந்து கொள்ளும் என்பது சைவத்தின் அசைக்க முடியாத நம்பிக்கை. படைக்கும் காக்கும் தேவர்கள் கூட இந்த மார்கழி அதிகாலையில் ஈசனை தாங்கள் தரிசிக்க முடியவில்லையே, இந்த மானிடர்கள் அந்த பாக்கியத்தை பெற்றுள்ளார்களே என்று வியக்கிறார்கள். இன்றைய பாடல்: புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்யக் கொள்கின்றவாறென்று நோக்கி திருப்பெரும் துறையுறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின்னலர்ந்த மெய்க்கருணையும் நீயும் அவனியற் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. பிறவிக்கடலை எளிதாக கடக்க உதவும் முதன்மை துறையாம் திருப்பெருந்துறையின் உறையும் பெருமானே, உன்னை வணங்குகிறேன். இந்த புவியில் தோன்றி விழிப்புணர்வு கொண்ட ஆன்மாக்கள் எல்லாமே சிவனருளால் அடியார்களாக மாறி ஈசனால் ஆட்கொள்ளப்படுகிறார்கள். சிவ கிருபையால் அவனது அனுபவங்களில் திளைத்து மனிதர்கள் எல்லோரும் மகிழ்கிறார்கள். ஆனால் பூமியில் மனிதனாக பிறக்காத காரணத்தால் சிவனால் ஆட்கொள்ளப்படாமல் வீணாக நாளை போக்குகின்றோம் என்று திருமாலும் அவனது நாபி தாமரையில் மலர்ந்த நான்முகனும் வருந்துகின்றனர். அடியார்களுக்கு மட்டுமே அருள் புரியும் நீ அவர்களுக்கும் தயவுகொள். கருணையுடன் இந்த உலகிற்கு வந்து எங்களை ஆட்கொண்டு அருளும் நீ எவருக்கும் கிட்டாத அருள் செல்வம், எங்களுக்கு மட்டுமே கிடைத்த அமுதம், எண்ணும் போதே நெகிழ வைக்கும் அருள் வள்ளலே சிவபெருமானே, எங்கள் பொருட்டு நீ இங்கு எழுந்தருள வேண்டும் ஐயனே என்று சொல்கிறார். ஆனால் இறைவன் எவர் கேட்டும் தர வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருப்பவன் அல்ல. அவன் நினைத்தால் அதைத்தான் சொல்கிறார். வேண்டத்தக்க அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார் கரியோய் நீ, வேண்டி என்னை பணிகொண்டாய், வேண்டி நீயாத அருள் செய்வாய் யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசொன்று உண்டென்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே. நீ நினைத்தால்தான் உன்னை கூட நான் நினைக்க முடியும்.
நீ விரும்பினால்தான் நான் உன்னை கூட விரும்ப முடியும் என்று கூறுகிறார். எல்லாம் அறிந்த ஈசனே, எனக்கு என்ன வேண்டும் என்பதை கூட நீ மட்டுமே அறிவாய். அதனால் அதையும் நீயே அளிப்பாய் என்ற நம்பிக்கை நமக்கு உண்டு. அயனுக்கும் மாலுக்கும் கூட அரியவனான நீ எங்களுக்கு எளியவனாக இன்னமுதம் தருபவனாக விளங்கி வருகிறாய். எவருக்கும் கிடைக்காத நீ என்னை வேண்டி பணி செய்ய ஏற்றுக்கொண்டது வேடிக்கைதான். நீ என்ன கொடுத்தாலும் எது செய்தாலும் அதை நாங்களும் ஏற்போம். நீயே எங்கள் தலைவன். உன் அருளை கனவிலும் மறவோம். உன் விருப்பம் எதையும் மகிழ்வோது ஏற்போம். எங்களுக்கு என்று எந்த விருப்பமும் இல்லை. ஒருவேளை எங்களுக்கு என்று ஒரு விருப்பம் உண்டாயின் அதுவும் உந்தன் விருப்பமாக வைத்தான் இருக்கும். உன்னை தவிர இந்த உலகில் நாங்கள் விரும்புவது வேறொன்றும் இல்லை. ஏனெனில் உங்களைத் தவிர வேறு எதுவும் எங்களுக்கு தெரியாது என்கிறார் மாணிக்க வாசகர். இதுவே சரணாகதி நிலை. தான் தன்னுடையது தன்னால் எனது எனும்போதுதான் துக்கம் தோல்வியெல்லாம் ஈசனை உணர்ந்தவர் தம்மால் ஆனது ஒன்றுமில்லை என்று உணர்ந்து கொள்வார்கள். அதாவது இந்த துக்கம் தோல்வியெல்லாம் இல்லவே இல்லாதது ஆகிவிடும் இறைவனை மட்டும் நினைத்து விட்டார். அந்த சரணாகதி நிலையைத்தான் இந்த பாடல் உணர்த்துகிறது. படைக்கும் காக்கும் தேவர்கள் கூட இந்த மார்கழி அதிகாலையில் ஈசனை தாங்கள் தரிசிக்க முடியவில்லையே, இந்த மானிடர்களுக்கு அந்த பாக்கியம் கிட்டியிருக்கிறதே என்று வைக்கிறார்கள். ஆனால் பெரும் கருணை கொண்ட எங்கள் சிவபிரானே, நீயே எங்களை தேடி வீதியில் வருகிறாய். இந்த புண்ணியம் கிடைக்க நாங்கள் என்றும் வழி வழியாக உங்கள் அடியாராகவே இருக்க விரும்புகிறோம். எங்களுக்காக திருப்பள்ளி எழுந்து எங்களை காக்கும் சிவமே, உம்மை என்றென்றும் போற்றுகிறோம் என்கிறார் மாணிக்க வாசகர். உறங்கவே உறங்காத ஆதிவேந்தனுக்கு சிவனுக்கு கற்பனையாக திருப்பள்ளி எழுச்சி பாடி அதன் வழியே நமது ஆன்மாவையும் எழுப்பி ஈசனோடு ஒன்றாக ஒன்ற வைக்கும் இந்த பாடல் மகத்துவம் மிக்கவை அல்லவா? திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை மனமுருகி பாடும் எந்த ஆன்மாவும் நிச்சயம் ஈசனை உணர்ந்து கொள்ளும் என்பது சைவத்தின் அசைக்க முடியாத நம்பிக்கை. இடரைக் களையும் எந்தாய் potri, ஈச potri, இறைவ potri, தேசப் பளிங்கின் திரளே potri, அரைசே potri, அமுதே potri, விரைசேர் சரண விகிருதா potri, வேதி potri, விமலா potri, ஆதி potri, அறிவே potri, கதியே potri, கனியே potri, நதிசேர் செஞ்சடை நம்பா potri, உடையாய் potri, உணர்வே potri. thiruchitrambalam. அன்பர்களே, என்ன அருமையாக இறைவனை potri potri பாடப்பாட மனம் விசாலமாகிக் கொண்டே போகிறது. அந்த sivan எங்கும் நிறைகிறான். மனதிற்குள்ளும் சரி, இந்த உலகமெங்கும் வியாபித்து நிற்கிறான். எங்கு நோக்கிலும் அவனை பார்க்கிறோம் என்று இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை பாடி இத்துடன் நிறைவு செய்கிறேன். இறைவன் தயை இருந்தால் மீண்டும் ஒரு ஆன்மீக இலக்கிய தொடரில் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி, omnamashivaya நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam.